டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் மாநில முதல் மந்திரிகள் கலந்து கொள்ளும் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சிகளிலிருந்து ஒரே முதலமைச்சராக பங்கேற்ற எனக்கு முழுமையாக பேச வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்று மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், நிதி ஆயோக் கூட்டத்தில் ஒரு முதல்வரை இப்படித்தான் நடத்துவதா? இதுதான் கூட்டணியா? எதிர்க்கட்சிகள் நமது ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் என்பதை மத்திய பாஜக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காததை கண்டித்து திமுக இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. சென்னையில் கலெக்டர் அலுவலகம், சைதாப்பேட்டை, சின்னமலை, தாம்பரம், ஆவடி ஆகிய நான்கு இடங்களில் திமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கலெக்டர் அலுவலகம் அருகில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தயாநிதி மாறன் எம்பி தலைமை தாங்கினார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர்கள் மீது நடவடிக்கை பாயும் என பார் கவுன்சில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மின்கட்டண உயர்வால் தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. கொரோனாவிற்கு பிறகு பல நிறுவனங்கள் மூடிய பிறகும் தமிழக அரசு கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில் மூன்று முறை மின் கட்டண உயர்வை உயர்த்தியுள்ளது. இருபத்தி மூன்று மாதங்களில் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு விழுக்காடு மின் கட்டணத்தை திமுக அரசு உயர்த்தியுள்ளது. இதனால் தொழில்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளது என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். காஷ்மீர் மாநிலம் குப்வாரா மாவட்டத்தில் இன்று பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. இதில் பயங்கரவாதி ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். நிதி ஆயோக் கூட்டம் இன்று நடைபெற்ற நிலையில் பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு வளர்ச்சி இந்தியா என்பது ஒவ்வொரு இந்தியனின் லட்சியம். இந்த லட்சியத்தை எட்ட மாநிலங்கள் செயல்பட முடியும் என தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி இந்த மாதம் தொடக்கத்தில் ரஷ்யா சென்ற நிலையில் அடுத்த மாதம் உக்ரைன் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் பொதுச் செயலாளராக இருக்கும் பிரியங்கா காந்தியை செயல் தலைவராக நியமிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் சீனா முதல் தங்கப்பதக்கத்தை வென்று அசத்தியுள்ளது. பத்து மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு அணி பிரிவில் தங்கம் கிடைத்தது. தென்கொரியா வெள்ளிப் பதக்கமும் கஜகஸ்தான் வெண்கலப் பதக்கத்தையும் வென்று உள்ளது. ஆண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீரர்கள் சரப்ஜோத் சிங், அர்ஜுன் சிங் சீமா ஆகியோர் ஏமாற்றமடைந்தனர்.